ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நீங்கள் விரும்பிய நபரை நீங்கள் உத்து பார்த்தா மட்டும் போதும், அவங்க உங்களுக்கு வசியமாவாங்க. எப்படிங்க உத்து பார்த்தா வசியமாயிடுவாங்களா? ஆமாங்க, உத்து பார்த்தா வசியமாவாங்க. உத்து பார்த்தா அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே பார்வைக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. கண் பார்வை என்பது அதீதமான ஆற்றல் மிக்க ஒரு ஃப்ரீக்குவன்சியை வெளியிடக்கூடியது. இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம சும்மாலாம் இதை சொல்ல முடியாது. ஏன்னா கண் திருஷ்டி அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். கண் திருஷ்டிக்கு தப்பாதவங்க யாருமே கிடையாது. பழமொழியே இருக்கு, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி. கல்லடியை விட ரொம்பவே பாதிப்பை அதிகமாக நமக்கு ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த கண்ணுக்கு உண்டு. கண்ணு கெட்டதை மட்டும்தான் திருஷ்டியாக ஏற்படுத்துமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. கண்களால் வசியமும் செய்ய முடியும். பிறரை கண் பார்வையால் நம்ம அவர்களுக்கு தீங்கு இழைக்க முடியும். கண் பார்வையால் அருளும் செய்ய முடியும், ஆசீர்வாதமும் பண்ண முடியும். இப்படி கண் பார்வையால் நம்மளுடைய நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜியை டிரான்ஸ்மிட் பண்ணலாம், நெகட்டிவ் எனர்ஜியை டிரான்ஸ்மிட் பண்ணலாம், நம்மளுடைய எண்ண அலைகளை டிரான்ஸ்மிட் பண்ணலாம், நம்மளுடைய விருப்பங்களை பார்வையின் மூலமாக எதிராக இருக்கும் நபர்களுக்கு அவர்களுடைய பார்வை வழியாக கடத்த முடியும். பழமொழியே உண்டு, கண்கள் பேசும் மனசு கேட்கும். கண்கள் பார்வையால பேசும், மனசு என்பது அமைதியாக கேட்கும். நம்மளுடைய மனதில் ஒரு விஷயத்தை சொல்லும் போது நாம் யார்கிட்ட அந்த எண்ணத்தை தெரிவிக்கணும்னு நம்ம மனசுக்கிட்ட நினச்சி சொன்னோம்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய மனசிற்கு அது கேட்கும். இதுதான் அதுக்கான அர்த்தம். கண்களால் பேசுவது, நம்ம கண்ணாலேயே பார்த்து கஞ்சாடை மூலியமாக பேசுவது என்பது தொன்று கட்ட நாளமாக அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். கண்ணடிக்கிறது அது ஒரு பரிபாஷை, அவ்வளோதான். அதே போல் கண்ணால் பேசுவது, கண் பார்வைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு, பார்வைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு என்பது நிதர்சனமான உண்மைதானே.
அது போல ஒரு அற்புதமான இந்த ஒரு தாந்திரிக வசிய முறையில தான் இப்படி நம்ம பார்வையை பயன்படுத்தி நாம் விரும்புகின்ற நபரை நம் வசப்படுத்துவது, நம்மளுடைய மனத்தின் குரலை பார்வையின் வழியாக செலுத்தி அவர்களை கண்ட்ரோல் பண்ணுவது. கண்ட்ரோல்னா முழுசும் நம்மளுடைய கை பாவையாக மாற்ற முடியாது. அவர்கள் மனதோடு பேச தான் முடியும். உங்களுடைய கருத்தை மனதிற்குள் நேரடியாக வாய் வழியாக சொல்லாமல் மனதின் மூலியமாக தெரியப்படுத்துவது, இதுதான் விஷயம். இப்படி செய்யறதுனால உங்களுடைய எண்ணங்களை அவர்களுக்கு உங்களால் ஈஸியாக கடத்த முடியும். பேசாதவங்களாக இருக்கிறாங்க, உங்களை ஒரு வேளை உங்ககிட்ட பேச வேணாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவாய்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சா நீங்கள் அப்படி பேசலாம். இதன் மூலியமாக உங்களுடைய கருத்தை அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இதை எப்படி படுத்தணும், எப்படி செய்யணும்? தொன்று தொட்டு நெடுங்காலமாகவே பழங்கால முறையாகவே இது இருக்கு. இதுக்கு பேரே உத்து பார்வை தாந்திரிகம் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு முறை தான் இந்த வசிய முறையை செய்யும் போது நீங்கள் உத்து பார்க்கும்போது ஒரு மந்திரத்தை ஒன்று சொல்ல வேண்டியிருக்கும் மனதிற்குள்ளாகவே. அதை ஒரு 3 முறை பார்வையை செலுத்தும் போது நீங்கள் சொன்னீங்கன்னா விரைவாக அவர்களுடைய மனதிற்குள்ளுடைய உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் செலுத்த முடியும். இது யார் யாருக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அன்பர்கள் உண்மையான காதல் கொண்டவர்களாக இருப்பாங்க. கருத்து வேறுபாடுனால உங்க கூட பேசாமல் இருந்திருக்கலாம், உங்களிடம் இடைவெளியை மெயின்டைன் பண்ணலாம். இப்படி பல காரணங்களால உங்களுடைய அன்பை தவிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய மனநிலை உங்கள் பால் இருக்கலாம். கண்டிப்பாக இது அறிமுகமான நபர்களாக இருக்கணுமே தவிர யாருனே தெரியாத நபர்களுக்கு இதை பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினா என்ன நடக்கும்னா சீக்கிரமா வேலை செய்யாது. இந்த வசிய முறை வேலை செய்யாது. ஏன் வேலை செய்யாதுன்னா அவங்களுக்கு உங்களை தெரியவே தெரியாது. தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் நீங்கள் மனசு கூட பேசுனீங்கன்னா அவங்க ஏன் உங்களை நினைக்கணும் சொல்லுங்க? உங்களை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சிருந்தால் அவருடைய சிந்தனையில் உங்களுடைய எண்ண ஆற்றல்கள் விரைவாக எழும். எங்கேயோ உங்களை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட ஓரளவுக்கு அவங்களுக்கு ஞாபகத்தில் வரும். இல்லை அடிக்கடி பார்ப்பாங்க ஆனால் பேச மாட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு உங்கள் ஞாபகம் வரும். ஆனால் நீங்கள் யாருன்னே தெரியாது, புதுசாக ஒரு நபராக இருப்பீங்க. திடீர்னு அவங்க கண்ணை பார்த்து நீங்கள் மட்டும் ஏதாவது சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது.
இந்த மாதிரி செய்ய முயற்சி பண்ணி சில அன்பர்கள் இது நடக்கலை அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ண முடியும்? இது நடக்காது. இதுக்கு தான் முன்னாடியே நம்ம சொல்கிறோம், உங்கள் மேல் காதல் கொண்ட நபர்கள் உங்களோடு சிறு சண்டையினால் விலகி இருக்கிறாங்க, இல்லை உங்கள் உறவுகள் விரிசல் விழுந்திருக்கு, இது போன்ற நட்புல விரிசல் விழுந்திருக்கு, ஆனால் நீங்கள் பார்ப்பீங்க, பேச மாட்டீங்க, மனசில் வருத்தம் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களால் உங்களுடைய அந்த வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு பேரும் இணையணும் அப்படின்ற ஒரு சில காரணங்களால் நீங்கள் ஆனால் சந்திப்பீங்க, ஆனால் பேசிக்க மாட்டீங்க, உங்ககிட்ட தூரத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்னால உங்களால் அணுக முடியல அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த உத்து பார்க்கிற இந்த வசிய முறையை பயன்படுத்தி அவர்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். இதில் வேற சில பேர் ரொம்ப ரொம்ப நேரம் சொல்கிறீங்கன்னா நான் என்ன பண்ணுறது, இதெல்லாம் விளக்கம் கொடுத்தா தானே தெரிய வரும். நான் மட்டும் இப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு போனால் அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா? அதனால தான் கொஞ்சம் நம்ம எக்ஸ்பிளனேஷன் என்பது கொடுக்க செஞ்சே ஆகணும். எதற்காக, ஏன், எப்படின்னு. ஏன்னா கருத்தை சொல்கிறவர்கள் அவரவர்கள் விருப்பத்துக்கு சொல்லுவாங்க, நம்ம சொல்கிற விஷயத்த சரியாக சொல்லணும்ல, அதுதான். இதை செய்யறதுக்கு காலை நேரத்தில் நீங்கள் அவங்கள சந்திக்கிற நேரமாக இருந்தால் வாய்ப்பு கிடைச்சா ஓகே, இல்லை மாலை நேரத்தில் அவங்கள எதிர்த்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கணும் எதிர்த்தாப்புல, இல்லை சந்திக்கிற நேரமாக இருந்தாலும் ஓகே தான். இல்லைங்க எனக்கு மதியான நேரம் எந்த நேரத்தில் வேணாலும் தான் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். நீங்கள் உங்களுடைய மனசை பொதுவாகவே ஒரு அமைதி நிலையில் வச்சுக்கணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால இது நீங்கள் தனியாக பண்ணுறதாக இருந்தால் நீங்கள் விடியற் காலையில் இல்லை இரவு நேரத்தில் செய்யலாம். ஆனால் நீங்கள் அவங்கள சந்தித்து தான் செய்யணும் இந்த விஷயத்த. அதனால் சந்திக்கிற நேரம் எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் உங்களை அமைதிப்படுத்தி அவங்களுடைய பார்வையை ஒரு 3 நொடிகளுக்கு குறையாமல் பார்த்து இந்த சொல்ல போகிற இந்த மந்திர வார்த்தைகளை மனசுக்குள்ளாரியே சொல்லுங்கள். ஒரு 3 முறை சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போயிடலாம், திரும்பி போயிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முறை சொன்னால் போதும். ஒரு தடவை, ஒரு முறை, ஒரு நாளைக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சால் போதும். அவங்க உங்ககிட்ட தூரத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணியிருந்தாலும் அவர்கள் உங்களை நெருங்கி வருவாங்க.
இப்போ என்ன சொல்லணும், அந்த அவங்களுடைய கண்களை பார்த்து உத்து பார்த்து நான் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு இப்போ சொல்கிறேன். என் பார்வை உன்னை தொடட்டும், என் உணர்வு உன்னில் கலக்கட்டும். என் பார்வை உன்னை தொடட்டும், என் உணர்வு உன்னில் கலக்கட்டும். என் பார்வை உன்னை தொடட்டும், என் உணர்வு உன்னில் கலக்கட்டும். அவ்வளோதாங்க. இந்த வரியை நீங்கள் ஒரு 3 முறை மனசுக்குள்ளார சொல்லிக்கிட்டே நீங்கள் அவங்கள உத்து பார்க்கணும். அவ்வளோதான் விஷயம். ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சால் போதும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது இந்த vasiyam வேலை செய்தா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அப்படின்னா வேலை செய்ய ஆரம்பித்தா அதுக்கான அறிகுறிகள் ஒரு சில விஷயங்கள் தெரியும். திடீர்னு உங்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஏதோ பேசணும்னு நினச்சி பேசுவாங்க, ஏதோ ஒரு விஷயத்து சம்மந்தமாக உங்களை நினச்சி பேசுவாங்க. அடுத்தது உங்கள் பக்கமாக அவங்க வராங்க, இதுக்கு முன்னாடி வந்த விஷயம் வேறு, இப்போ அவங்க உங்கள் முன்னாடி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ பேச முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் குழப்புவாங்க, பிடிச்சி ஏதோ ஏதோ சொல்லுவாங்க, குழப்பின மாதிரி பேசுவாங்க. அடிக்கடி உங்கள் பார்வையில் படுவாங்க. இதெல்லாம் வந்து அறிகுறிகள். அவங்க வந்து உங்களுக்கு வசியமாகறாங்க அப்படின்பதற்கான அறிகுறிகள். நீங்கள் செய்கிற அந்த ஒரு பிராக்டிஸின் விளைவாக நடக்கிற விஷயங்கள் இது. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய எனர்ஜி அவங்களுடைய மனசுக்குள்ளார நுழைஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு முழுமையான பாசிட்டிவ் law of attraction மெத்தடில் தான் செயல்படுது. இது எதற்காக செயல்படணும்னு பார்த்தீங்கன்னா, பியூர் லவ்க்காகவும் உங்களுடைய 2 பேருக்குள்ளே இருக்கிற பாண்டிங், அந்த ஒற்றுமை என்பது அதிகரிப்பதற்காகவும் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்பவே சென்சிட்டிவான முறை தான். நீங்கள் இதை பயன்படுத்தி பார்க்குற பட்சத்தில் அபரிதமான ஒரு ஆற்றலை நீங்கள் பெற முடியும். தெரியும், அந்த விஷயத்தோட விளைவுகள் சீக்கிரமாக நடக்கும். இதற்கு பெருசாக நீங்கள் எதுவும் செலவுகள் பண்ண வேண்டிய தாந்திரிக வேலைகள்லாம் எதுவும் இல்லை. ரொம்ப சுலபமான விஷயந்தான். உங்களுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி அவர்களுடைய பார்வையில் உங்களுடைய பார்வையை செலுத்தும் போது இந்த சொன்ன மந்திரத்தை மனசுக்குள்ளார சொல்வது. இதை மட்டும் செஞ்சால் போதும், நீங்கள் விரும்பிய நபர் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களிடம் வசமாவாங்க. இது எல்லாமே நல்ல நோக்கத்திற்காக இருக்கணுமே தவிர தேவையில்லாத நபர்களுக்கு முயற்சி பண்ணி நடக்காத போது மன வருத்தத்தை நீங்கள் பெறாதீங்க. தேவை உள்ளவர்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.